வணக்கம் மக்களே, பாருங்க, அன்னைக்கு மாடியிலேருந்து சோளம் பறிச்சிட்டு வந்தோமா, அதில் அங்கன அங்ஙனே ஒன்று ஒன்றா ஒவ்வொரு முத்து முத்தாக இருந்தா, இன்னைக்கு காலையில் ரெண்டெண்ணம் பறித்தேன். ரெண்டெண்ணத்தில் ஒன்று ஒட்டி இருந்து, ஒன்றுக்கு ஒன்று ரெண்டெண்ணம் ஒட்டி இருந்து, இது ஒன்று. இதில் பாருங்கள், இதில் கொஞ்சம் நிறைய முத்து முத்தாக நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இது ரெண்டும் இப்படி ஒட்டி இருந்தது. ஒட்டி இருந்ததில் ரெண்டும் விளைஞ்சிருக்கம் போல இருக்குன்னு பறித்தேன். பார்த்தா இங்கே பாருங்க, இதில் வந்து இதுலேயும் அதில் அதிலே கொஞ்சம் முத்து. இது விளையவே இல்லை பாருங்க. ஆனால் இது நிறைய முத்துக்கள் இருக்குது. விளைஞ்சிருந்தா நிறைய முத்துக்கள் இருக்குது. பற்றியெல்லாம் நிறைய அழகாக இருக்குது. இதில் ஒட்டி இருந்து இதை சேர்த்து அடத்தெடுத்தேனா அதில் இது வந்து பார்த்தா பிஞ்சு. பற்றியெல்லாம் நாங்கள் இந்த தடவை நட்டதில் சோளம் ரொம்ப மோசம், அடி வாங்கி போச்சு. அது எதுனாலேன்னு தெரியலை. இனி அடுத்த வாட்டி போட்டு நல்லதாக எடுப்போம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் மாடியிலேருந்து நாங்கள் அறுவடை பண்ணி எடுத்த சோளம். வணக்கம்.